எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் கலாநிதி கதைக்கிறேன். இது வந்து பேரன் வீட்டை வரைகளை இப்படி தான் நாங்கள் ஆக்டிவிட்டிகள் செய்கிறது. ஒன்று வெளியில் விளையாடுறது, இல்லாட்டி அவருக்கு ப படங்கிற விருப்பம், இல்லாட்டி இப்படி அந்த தொடுக்கிற இதுகள் விருப்பம்.
எனக்கு இருங்க லைக் பார்வைக்கு இருங்க ஜாயின் பண்ணுங்க.
அவருக்கு நிறங்கள் வேறு ஒன்று ரெண்டு அதுகளெல்லாம் தெரியும்.
அப்பா
இப்போ நான் ஆனாவன்னாவும் கொஞ்சம் அப்படி பழகி கொண்டிருக்கிறேன்.
அப்பா கொஞ்சம்
ஸோ அவர் அது வடிவாக செய்து கொண்டிருக்கிறார். அதான் நாங்கள் வந்து தொலைபேசி, கைத்தொலைபேசி அதெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுக்காம, டிவியில் நேரம் போட்டு விடாமல் இப்படி ஆக்டிவிட்டியால் அவங்க வந்து மூளை வளர்ச்சி இன்னும் அதிகமாக வரும்.
சரி.
அப்போ சிலருக்கு அது விளங்காமல் நெடுக டெலிஃபோனை எல்லாத்துக்கும் போட்டு விடுறது. அப்போ அதால் வந்து அவர்களோட கண் மூளையெல்லாம் பாதிக்கப்படுது. அதுவும் சின்ன வயதுண்டா அவர்களுக்கு எல்லாம் இளமையானதாக இருக்கும். எல்லாம் அவர்களோட கண்ணோ இல்லாட்டி இருக்கிற உடல் உறுப்புக்கள், அதுக்குள்ளே இருக்கிற உயிரணுக்கள் எல்லாம் அப்போ அதுகள் வந்து எளிதில் பாதிக்கப்படும்.
வாவ்.
அப்போ நாங்கள் பிள்ளைகளுக்கு இப்படியான விஷயங்களை மினக்கட்டு கொஞ்சம் இருந்து செய்து கொடுத்தால் பிள்ளைகள் வந்து நல்ல அறிவோடையும் நல்ல நல்ல ஆரோக்கியமாகவும் வளர்வார்கள்.
இதுக்கு என்ன அப்ப
ஆனபடியாக கூடுதலாக என்னுடைய மருமகள் தான் சொல்லி கொடுத்தவருக்கு எல்லாம் தெரியும். ஆனால் வரைக்கும் அதிலேயே நானும் ஃபாலோ பண்ணுறேன். நான் அப்படியே அவர் செய்வார். இல்லைன்னா வெளியில் விளையாட கூட்டிக் கொண்டு போய் நீங்கள் பார்த்துருப்பீங்கள், அந்த ஆத்தங்கரை இழுக்க போகிறது, அதுக்குள்ளே இயற்கையோட விளையாடுறது, மண்ணலைஞ்சால் பரவாயில்லை, அதாலே ஒன்றும் வருத்தம் வராது.
யா.
இப்போ நாங்கள் டெலிஃபோனை கொடுக்குறதாலேயோ டிவி பார்க்குறதால வர்ற ஆரோக்கிய கேட்டை விட நீங்கள் இயற்கையோடு சேர்ந்து விளையாடிக்க அந்த கேடு கணக்கு வராது, வர சந்தர்ப்பம் குறைவு. வேறு பிள்ளைகளுக்கு எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். ஆனபடியாக அதுகள் விளையாட விடுறது மிகவும் நல்லது. ஆனபடியால் ஒரு தரமே ஈஸி என்று பார்த்து டெலிஃபோனை போட்டு விடாமல் பிள்ளைகளுக்கு அதிகமாக நான் பார்த்தேன்னா அதிகமான பேரண்ட்ஸ் பிள்ளைகளுக்கு டெலிஃபோனையே போட்டு விட்டுட்டு அவ தங்களோட வேலை பார்ப்பினாங்க ஈஸிக்கு.
இருங்க.
நாங்கள் எல்லாம் முந்தி பிள்ளைகள் வளர்க்க அப்படி செய்தாங்க, ஏதோ டைமை ஒதுக்கி அவையும் பார்த்து வேலை செய்தாங்க.
கேமரா பிடிக்கணும் கையால்.
ஆனபடியாக நீங்கள் உங்களோட பிள்ளைன்ற ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு எல்லாத்தையும் பிள்ளைகளை வடிவாக கவனித்து சந்தோஷமாக வாழுங்க.
வெரி குட் குட் கேமரா. நல்லா செய்தவர்.
எல்லோருக்கும் சிறந்த பொழுதாக அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.